தாங்கள் தான் ஒரு தீர்ப்பை சொல்ல வேண்டும். சொல்லுங்கள் ஜனக மகாராஜா, என் முடிவு என்ன என்று ஜனகர் எதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வாயா?
தாங்கள் எங்களுக்கு குரு மட்டுமல்ல, அப்பாவிற்கு சமமானவர் தான் என்று வரை பார்க்கிறோம். உங்கள் முடிவு எதுவானாலும் அதை நான் மனமாற
பரதா, உனக்கு இதில் மாற்று கருத்து இல்லை?
இல்லை குருதேவா. மகாராஜா ஜனகர் அவர்கள் ஞானி மட்டுமல்ல, வயதில் என் அப்பாவை போன்றவர். அவரிடம் ஒரு வேண்டுகோள், அவர் எடுக்கக்கூடிய முடிவில் நீதியையும் என் அன்பையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஜனக மகாராஜா, உங்களுடைய தீர்ப்பு என்ன?
இதில் முடிவெடுப்பதற்கு முன்பு நான் அந்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்து இந்த சபையில் கலந்து கொள்வதற்கும் ராமன் பரம்பரை கௌரவத்தை காப்பாற்ற ஒருபுறம் பரதன் அன்பிற்காகவும் எம்பெருமானே எனக்கு ஆசி வழங்க. நீங்கள் உங்கள் அப்பாவின் வாக்குறுதியை இந்த செயலை தவறென்று சொல்லிவிட இயலாது. நீதியை காக்க எண்ணுகிறீர்கள். இதைத்தான் எவன் எண்ணுகிறானோ அவனை நீதி காத்திடும் என்பார்கள். இந்த குணத்திற்கு அந்த இறைவனை கூட ஒப்பிட அந்த திருமால் அவருடைய பக்தரான பிரகலாதனை இரண்யகசிபுவிடமிருந்து அவர் பக்தனை காப்பாற்றுவதற்கு வெளிப்பட்டார். தன் பக்தனுக்காக சிம்ம அவதாரம் எடுத்தார். அவனை காப்பாற்றியும் விட்டார். இந்த நிகழ்வுகள் நீதி சத்திற்கு அப்பாற்பட்டது என்று உணர்த்துகிறது. இன்று ஒரு தட்டில் ராமனின் ஞானம் உள்ளது, போல் இன்னொரு புறம் பாசம் உள்ளது. எட்டிய வரையில் இன்றும் கூட பாசம்தான் அதிகம் கணக்கிறது. அதனால் வெற்றி பாசத்திற்கு.
என் அண்ணனை அயோத்திக்கு அழைத்துச் செல்லலாமா? விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் அல்லவா?
பாசத்திற்கும் சட்டத்திட்டங்கள் உண்டு. எவர் மீது பாசத்தில் சுயநலம் கூடாது.
இன்று நான் புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். பாசம் இந்த நிமிடம் வரையில் என் கண்களை குருடாக்கிவிட்டது. சரி எது தவறு என்பதனை இப்பொழுது புரிந்து கொண்டேன். வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஒன்று, அவர் அரியணையை ஏற மறுத்தார். மரணத்தை ஏற்றுக்கொள்வேன்.
இந்த பாசம் என்னையும் வென்றுவிட்டது பரதா. இதில் அமர வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறாய். நிச்சயம் நடக்கும். உன்னை மகிழ்விக்க இதை நான் செய்தே தீர். ஆம் பரதா, நேரம் தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறவும் தைரியம். 4 வருடங்கள் வனத்தில் வாழ்ந்து நான் படி திரும்பியதும் அயோத்தியின் அரியணையை உன்னிடமிருந்து பெற்றுக் கொள்கிறேன். இன்னும் அயோத்தியை நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
மிக்க மகிழ்ச்சி. அந்தையின் வாக்குறுதியையும் என்னுடைய பாசத்தையும் பற்றி விட்டீர்கள் அண்ணா. ஏற்றுக்கொள்கிறேன் அண்ணா. நான் செய்த பாவத்தின் தண்டனையாக ஏற்றுக்கொள்கிறேன். 4 ஆண்டுகள் உங்களை பிரிந்து வாழும் வாழ்வாகும் அண்ணா. அண்ணா புரிகிறது அண்ணா. ஒரு எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் தங்களிடம் ஒன்றை கேட்டால் அதை கொடுப்பீர்களா?
நம்பிக்காக நான் எதையும் கொடுத்திடுவேன். என்ன வேண்டுமோ கேள்.
காலணிகளை எனக்கு தருவீர்களா அண்ணா? அயோத்தியை ஆட்சி செய்வது மிகவும் கடினம் அண்ணா. என் மீது என் அண்ணனுக்கு உரிமை உள்ளதோ? என்னிடம் இல்லை அண்ணா. தருணம் வரை தர்மத்தின் வழியில் செல்லும் உபயோகப்படுத்திய காலணிகளை அரியணையில் வைப்பதனால் பயணிக்க தொடங்கும் அண்ணா.
உன் உள்ளத்தை அறிந்தவர்கள் கோபம் பொறாமையை நிரந்தரமாக இழப்பார்கள்.
இதன் பாதுகைகளை
பரதன் பாதம் தொழுதனன்.
அண்ணலே என்னும் பாதம் தொட்டு இந்த நெருப்பு
உத்தரவை சிரமேல் கொள்கிறேன் அண்ணா. 14 வருடம் பிரிய போகிறேன். நினைவிருக்கட்டும் அண்ணா, வருடங்கள் தான். அதீர்கள் ஐயோடுங்கள். அங்கு வருவதற்கு தாங்கள் தாமதித்தால்
என்று இருந்தோ போகவோ விதி செய்யார் செய்த கொடுங்கா தந்தை சொல்லன வாசம் தம்பியை பிரிந்து.
காட்டு இன்று வரை இப்படி ஒரு பக்தியை
எதை சொல்வது? ஒருவன் இன்னொருவன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைதான் அது. தன் அண்ணன் மீது வைத்துள்ள பக்தி, வைத்துள்ள நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையோடு தான் அவர்கள் தன் உறவு ராமனுக்கு சேவை புரிவதற்கு எடுத்தவன். அவன் பக்தியை பார்த்தால் எனக்கு எந்த வகையிலும் குறைந்தவன் அல்ல. உலகிலும் அவனே சிறந்த விளை.
யார் என்று சொல்லுங்கள்.
புதிர் இல்லை தேவி. பரதனை காட்டிலும் ராமபக்தன் நான் ஒருவனே உடைய அம்சத்தை உருவாக்கினேன். பிறக்கும் போதே அவனும் பிறந்து விட்டான். என் வாழ்க்கையில் முக்கிய பங்கை வனுடன் காத்திருக்கிறான். ராமனை பார்க்க பக்தியோடு.
ராமா
சத்தம் கேட்கிறதே. நம் சுக்ரீவ மகாராஜாவின் தளபதி அனுமான் எதை?
ரா.